அதே மாதிரி அவர் கோர்ட்ல இருந்து வெளில வர்றாரு சார். அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து அந்த எர்ணாகுளம் கோர்ட்டுக்கு வெளில லிட்ரலி நம்ம சிட்டிசனோட கிளைமேக்ஸ் பார்த்துருப்போம். அஜித் சார் வெளில வரும்போது க்ரௌட் இருக்கும். அப்புறம் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு, என் மேல தவறு இல்லை அப்படின்றது தான். இது வந்து சில பேர் என்ன வந்து டிஃபேம் பண்றதுக்காக கட்டமைச்சாங்க. அந்த சில பேர் வந்து மஞ்சு வாரியரா சார்?
அது கூட சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க பிரபலமான ஒருத்தர் அப்படின்னு அவங்க லைட்டாக பேர் சொல்லாமல் சொன்னது வந்து இந்த பிரபலங்களும் எட்டு வருஷமாக இவரும் வந்து அடக்கி வச்சிருந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ அவர் குறிப்பிட்டு வந்து இது என்னதாங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்கிற ஒரு தகவல் வேறு வந்து நமக்கு அதை ஸோ கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாரு அது வந்து உடச்சிட்டார்.
ம், ம். எல்லாம் அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு சார், வெளில வந்து.
இப்போ இப்போது இவர்களுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்குது இண்டஸ்ட்ரியில்.
ம், ம்.
பட் இன்னைக்கு என்னாச்சு? எட்டு வருடங்கள் மிக ஒரு ஒரு மூன்று மாதமாக ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு எட்டு வருடமாக ஒரு அவமானத்தோட ஒரு அசிங்கத்தோட dileep வந்து, நான் dileepலாம் மீட் பண்ணியிருக்கேன். பக்கா ஒரு ஜென்டில்மேன்.
ம்.
நீங்கள் அவ்வளோ அவ்வளோ க்யூட்டாக ஒரு அழகாக பேசக்கூடிய ஒரு மனிதர், எல்லாத்தையும் சகஜமாக பேசக்கூடிய ஒரு அவர். பட் அங்கே கூட டி சினிமான்னு சாலக்குள்ள ஒரு தியேட்டர் வேறு வச்சுருக்காரு இங்கே மால்.
ஓகே.
ஸோ அவர் நிறைய சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இது பண்ணிகிட்ருக்கார். இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி சிட்டிசன் அஜித் வர்றது மாதிரி அவர் அந்த செஷன் கோர்ட்லேருந்து வெளில வரும் பார்த்தோம்னா, ஏன்னா ஒரு சுதந்திர பறவை, அதாவது குண்டுக்குள்ளே அடிச்சிருந்த ஒரு பறவை வெளில வந்து அப்படி வந்து அழகாக பறக்குங்கிறது மாதிரி அவருக்கு இந்த தீர்ப்பு வந்து மிகப்பெரிய ஸோ பார்க்கப்படுது. இப்போ அவர் வெளில வந்ததுனால இவர்களுடைய இந்த இமேஜ் டோட்டலாக ஸ்பாயில் ஆயிருக்கு. ஏன்னா உடைச்சிட்டார் உண்மையை.
ம், ம், ம்.
சொன்னது வந்து வேறு யாரும் இல்லை, என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா டைவர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
வாங்கினதுக்கப்புறம் இவர்களுக்கு சம்மந்தம் கிடையாது இல்லையா? அப்போ அதற்கு பிறகு இந்த காவியா மாதவன் அவர்களை மேரேஜ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இந்த குற்றச்சாட்டுக்கு அவர் ஆளாகிறார். அப்போ இது வந்து ஒருவேளை அந்த அவருடைய டேமேஜ் டேமேஜ் அவருடைய நேமை வந்து அவருடைய பேரு புகழ் எல்லாத்தையுமே அழிக்கணும், டேமேஜ் பண்ணுகிற நோக்கத்தோட சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இப்போ பார்க்கப்படுது.